இந்த விருப்பத்தை யார் கொடுத்தது பவுலுக்கு?
பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவி கொடுக்குறாரு. இப்போ பவுலுக்கு இதே மாதிரி ஒரு விருப்பத்தை முன்னாடி ஒரு தடவை தருவார்.
ம்.
என்ன தருவார்னா, ஜெருசலேமில் போய் போகிறதுக்கு பவுலுக்கு பயங்கரமான ஆசை வரும்.
ம்.
அப்போது ஒரு பெரிய க்ரௌட் அவரை போக விடாமல் தடுக்கும்.
ம்.
போகாத, அங்கே போனவன அப்படி பண்ணுவோம்.
ம்.
ஒருத்தன் ப்ராஃபஸியே சொல்லுவார் வந்து உன்னை இப்படி கட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி. பட் பால் வந்து அங்கே போவார், அங்கே போய் சாட்சி கொடுப்பாரு.
ம்.
சரி, இப்போ பால் போனது சரியா தப்பா? இந்த கொஸ்டின் ஒன்று வருது. ஏன்னா நிறைய பேருக்கு அதை வாசிக்கும் போது என்ன தோணுன்னா, இவர் வந்து போக வேணான்னு இவ்வளோ சொல்கிறாரு, ஒரு இடத்துல பரிசுத்தாவி அவரை சொன்னாரே இருக்கும், உன்னை வந்து போக வேணான்னு ஆவியானவர் சொல்கிறாரு அப்படின்னு ப்ராஃபஸி சொல்வார் ஒருத்தர்.
ம். ம். ம்.
அதை தாண்டி பவுல் போவார். சரி, இவர் போனது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ காட்ஸ் வில்ல தாண்டி போயிட்டாரா அப்படின்னா, நான் அதை வாசிட்டே இருக்கும்போது பின்னாடி இப்போ நீங்கள் சொன்ன இடத்துக்கு வரேன், பர்பஸ் டு கோ டு ரோம்னு இருக்குல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்வார், எருசலேமில் நீ என்னை கொடுத்து எப்படி சாட்சி கொடுத்தாயோ அதே மாதிரி ரோமாபுரியிலும் கொடுக்கணும் பாரு.
ம். ம். ஆமா, ஆமா. ம். முன்னாடியே இப்ப ஆமாங்க.
ஆமாம், how you டெஸ்டிமனி என்னை வந்து ஜெருசலேமில் பண்ணியோ அதே மாதிரி என்னை வந்து ரோமில் பண்ணு. அப்போ ஜெருசலேமில் பண்ணது காட்ஸ் will.
ம்.
காட் சொல்கிறாரு அங்கே பண்ண மாதிரியே இங்கே பண்ண. அப்போ காட்ஸ் will அது. அந்த காட்ஸ் வில்ல இவங்கிட்ட போட்டிருக்காரு, இவனுக்கு பர்சனலாக இவர் அந்த விருப்பம் வந்துடுச்சு.
பர்சனலா. ம்.
He purpose to two.
ம்.
அநேகர் அதை தடுக்கிறாங்க, சுற்றி இருக்கவங்க அத்தனை பேர் அன்பில் தடுப்பாங்க.
சுத்தி இருக்கிறவங்க. விசுவாசி அன்புல.
அன்பில் நம்மளை தேவ சித்தத்தை செய்ய விடாமல் தடுக்கிறதுல பெரிய பாயிண்ட்டுக்கு அன்புக்கு இருக்குது, கண்ணீருக்கு இருக்கு.
ம்.
சிலர் தான் அழுது நம்ம தேவ சித்தத்தை செய்ய விடாமல் பண்ணுவாங்க.
ம்.
அதை தாண்டி அவர் செய்கிறார். செஞ்சு கடைசியில் அது அது தேவ சித்தமான்னு பார்த்தா ஆண்டவர் சொல்கிறாரு, எருசலேம் நீ எப்படி கொடுத்தியோ அப்படியே ரோமாபுரி. ஸோ அது வந்து அந்த அவரை தீர்மானிக்கிறார்ல, காட் சொன்னார், நான் தீர்மானிக்கிறேன், அதுக்காக என்னை எதிர்ப்பு எவ்வளோ இருந்தாலும் நான் செய்வேன்.
ம். ம்.
அதுதான். அதே இப்போ ரீசெண்டாக ஒரு இதை படிச்சுட்டு இருக்கும்போது சாலை பார்த்து ஆண்டவர் வருஷம் கிங் இருக்கார்ல, சால் சவுல் இருக்கார்ல, அவர் வந்து அமலேக்கியன்ஸை வந்து மொத்தமாக க்ளோஸ் பண்ண சொல்வார்.
ம். ம். ஆமா. Clear instruction.
ஆமாம், கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன், ஆடு மாடுலேருந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடு அப்படிம்பாரு. இவர் என்ன பண்ணுவார்னா, ஆடு மாடு அந்த ராஜாவை மட்டும் வச்சுப்பார், மிச்சம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவார்.
ம். ம்.
சாமுவேல் வந்து கேட்பார், என்ன பண்ண நீ அப்படின்னு. எல்லாம் பண்ணிட்டேனே அப்படின்னு. இல்லை ஆடு மாடு சத்தம் எனக்கு கேட்குது அப்படின்னு. இல்லை இல்லை அது காடுக்காக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. இப்போது சாலை பொறுத்த வரைக்கும் இது நல்ல மாடு, நல்ல கொழு கொழுன்னு இருக்கு, இதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நார்மல் மைண்டு.
ம்.
பட் காட் ஏன் செய்ய சொன்னார் அவனுங்கிறத அதை வாசிக்கும் போது காட் எனக்கு அதை உணர்த்தின ஒரு விஷயம் என்னென்னா, எக்ஸோடஸ் செவன்டீனில் பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க.
ம். ம்.
வரும்போது இந்த இதே சேம் அமலேக்கியன்ஸ் அன்னைக்கு உள்ளவங்க எதிர்க்கிறாங்க.
ம்.
இவங்ககிட்ட சண்டைக்கு வராங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை நடக்குது. மோசஸ் கையை உயர்த்தி நிற்கிறாரு, ஜோஷுவா போய் கீழே சண்டை போடுறாரு, எல்லாமே நடக்குது. எண்ட் ஆஃப் the வார் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஜெயித்த பிறகு காட் சொல்கிற வார்த்தை மோசஸ் கிட்ட என்னென்னா, செவன்டீன் சாப்டர் எக்ஸோடஸில் கா லாஸ்ட்டில் இருக்கும். என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமலேக்கியன்ஸை பூமியில் கீழே இல்லாதபடிக்கு நம்ம மொத்தமாக அழிக்கணும்னு அங்கே சொல்கிறாரு.
ம்.
அன்னைக்கு அவருடைய பர்பஸை யாரை வச்சு நிறைவேற்றணும்னா சாலை வச்சு நிறைவேற்றணும்.
ஒரு பெரிய திட்டத்தை நிறைவேற்றணும்.
ஒரு ஹெவன்லி பிளான் அது.
ம்.
இவர் ஆடு மாடுக்காக ரொம்ப கேஷுவலாக விட்டார். அது லைட்டாக எடுத்துட்டார்.
லைட்டா எடுத்துட்டாரு.
ஒரு நார்மலாக ஒரு ஆடு மாடு எடுத்துக்கிட்டு அந்த ராஜா, அதுக்காக ராஜாவையும் உயிரோட வச்சிருவார். அப்போ யோசிச்சு பாருங்க, காடோடைய வில் வந்து ஹெவன்லி பிளான் வந்து more than forty years fifty years hundred இயர்ஸில் இருக்குது.
ம்.
நான் இன்னைக்கு கிடைக்கிற ஒரு விஷயத்தை அந்த காட்ஸ் வில்ல நான் தாண்டுறேன். நான் அதை அந்த அந்த இன்சிடெண்ட்டை படிக்கும்போது எனக்கு ஆவியானவர் சொல்கிறாரு, நான் ஒரு ஆடு மாடு வச்சதுக்காகவா சால் மேலே இவ்வளோ கோவப்படுறேன், அதுக்கு அவன் ராஜ்யபாரத்தை கீழே தள்ளி விட்டேன், இனிமேட்டு அவன் இருக்க மாட்டான்னு.
ம்.
அதுக்கு இல்லை, இது என்னுடைய நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள பிளான். இந்த பிளானை நான் சொன்னதை அதுக்கப்புறம் அடுத்த வசனம் சொல்லும், சவுலை ராஜாவாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், ஃபீல் பண்ணுறாரு.
ஃபீல் பண்றாரு.
ஏன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, என் வார்த்தைகளை கை கொள்ளாமல் போனானே. ஏன்னா நான் அங்கே ஒரு வேர்டு கொடுத்துருக்குறேன், அமெரிக்கன்ஸை க்ளோஸ் பண்ண போகிறேன்னு.
ம்.
அந்த வேர்டை நான் இங்கே நிறைவேற்றணும். யாரை வச்சுன்னா இவனை நம்பி தான் நான் சொல்லியிருக்கேன், இவன் நிறைவேற்றுவான்னு.
அப்ப நம்பி ஒரு விஷயத்த செய்யும்போது நம்ம மிஸ் ஆகும்போது அங்கே தான்.
அதுதான் அந்த பர்பஸ் டு டூ காட்ஸ் வில்ல நான் செய்யணும் இங்கே.
ம்.
இப்போ காட் உணர்த்துறாரு, சொல்கிறாரு சாமுவேலை வச்சு போய் க்ளோஸ் பண்ணுன்ட்டு. நீ வந்து உனக்கு அந்த அதிகாரம் இருக்குது, காட் உனக்கு சக்ஸஸும் கொடுத்துட்டாரு.
ம்.
அதில் உள்ள ஒரு சின்ன விஷயம் இதுதான். பல நேரங்களில் கர்த்தர் நம்மக்கிட்ட பேசியும் நம்ம செய்யாத ஒரு விஷயம், உணர்த்தியும் நம்ம செய்யாத ஒரு விஷயம்.
ம்.
அதில் ஏதோ ஒன்று நமக்கு இருக்கும்,
ம். அதை ஓவர் கம் பண்ணணும்.
அதை ஓவர் கம் பண்ணணும்.
அந்த ரெவலேஷன் சொல்கிற மாதிரி மேற்கோள்.
ஆ அதுதான் வெரி இம்பார்ட்டண்ட். அதை பண்ணும்போது தான் இந்த காட்ஸ் will வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. நம்ம காட் நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறத ஏதோ அன்னைக்கு அப்பத்துக்காக சொல்கிறாருன்னு எடுக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி ஒன்று பாஸ்டில் உள்ள சில ப்ராஃபஸிஸாக இருக்கும், இல்லை ஃப்யூச்சரில் நடக்க போகிற சில விஷயங்களாக இருக்கும்.
ஃப்யூச்சர்.
அதை பேஸ் பண்ணி தான் இங்கே பேசுவார்.
ம்.
காடுகிட்ட ஒரு டைமென்ஷன் கிடையவே கிடையாது. நம்ம என்ன பேசியிருக்கிறோம், ஒன் டைமென்ஷன் கிடையாது, நிறைய டைமென்ஷன் இருக்குது. நமக்கு இந்த ஒன் டைமென்ஷனில் ஓடிட்டு இருக்கிற ஆள்.
ம்.
ஸோ இது இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது
அதுலேயும் இல்லாமல் பவுலுக்கு அந்த ஒரு முள் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது உடம்புலையோ, அந்த மாதிரி இருந்தும் அவர் அதை வச்சு அது grace, my grace is sufficient அப்படின்னு அதுவும் அதாவது நான் சொல்கிறேன்
அவருக்கு செய்யக்கூடிய நிலை இல்லை.
நிலை இல்லை.
ஆனால் I want to do the God's purpose.
அப்போ அலைண்டாக இருக்கார்.
அந்த அந்த உணர்த்துதலுக்கு இடம் கொடுக்குறவங்க, அந்த உணர்த்துதலுக்கு கீழ்ப்படுகிறவங்க.
ஆமாம்.
நான் பர்சனலாகவே என்னை பற்றி நான் சொல்லுவேன், ஆவியானவர் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வியாக தான் கேட்டீங்க. எல்லாத்தையும் கீழ்ப்படிய முடி முடியுதானா இல்லை. பல விஷயங்களை நம்ம வந்துட்டு தடுமாறுறோம். அப்புறம் ஆவியானவர் திருப்பி உணர்த்துறாரு.
ம்.
இப்படி நம்மளை பர்ஃபெக்ட் ஆக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குது. இதுக்கு நடுவில் நம்மளை வச்சு செய்ய வேண்டிய வில்லையும் செய்ய வேண்டியிருக்கு அவர்.
சரி.
நான் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்னை வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு. உண்மை அது.
ம்.
ஏன்னா நீங்கள் எடுத்து பாருங்க, பவுல் மாதிரி ஒரு ஆள், பீட்டர் மாதிரி ஒரு ஆள், ஜான் மாதிரி ஒரு ஆள், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் ப்ராஃபஸி ப்ராஃபட்ஸ் எடுத்துக்கோங்க, ஓசியா மாதிரி ஒரு ஆள், எசேக்கியேல் மாதிரி ஒரு, இவங்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்ஸ் will சொன்னதை அப்படியே செய்கிறவங்க, பிளைண்டாக.
பிளைண்டா செஞ்சாங்க.
நம்ம ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு அதுக்கு ஆண்டவருக்கு நம்ம அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு ஏன் நம்ம இப்படி செஞ்சால் என்ன அப்படி, இதையும் வச்சுக்கிட்டு நம்மளையும் தள்ளாமல் இது மாதிரி சொல்லப்படணும்னு சொல்லி நம்ம நிகழ்ச்சியில் நம்மகிட்டயே பேசிக்கிட்டு, நான் தான் சொல்கிறேன், இந்த நிகழ்ச்சி யாருக்கு பேசுதோ இல்லையோ சில விஷயங்கள் நம்மகிட்டயே ஆண்டவர் பேசுகிறார்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கேளுங்கள் சொல்லப்படும்.
ஸோ காட் நம்மகிட்ட சொல்கிற விஷயத்துக்கு நம்ம கேள்வி பண்ணி அப்போ தான் அந்த கேள்விக்கான மரியாதை இருக்குது.